ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம எயிட்டீன் டேபிள் வந்து ட்ரிக் யூஸ் பண்ணி எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு thirteenth table, fifteenth table, twelve table எல்லாமே வந்து நான் ட்ரிக் வந்து போட்டுட்டேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அது பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி எயிட்டீன்த் டேபிள் பார்ப்போமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட் நம்பர் எழுதணும், அதாவது ஒற்றைப்படை எண் எழுதணும். அப்போ என்ன வரும்? ஒற்றைப்படை எண்ணா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது, one three five seven nine. அடுத்தடுத்து இருக்க ஆட் நம்பர் எல்லாமே எழுதிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து லெவன் போடக்கூடாது. என்ன பண்ணணும்னா ஈவன் நம்பர் எழுதணும், அதாவது இரட்டைப்படை எண் எழுதணும். அப்போ என்ன வரும்? பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு. இந்த அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட் நம்பர் எழுதணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் நம்பர் எழுதணும். எழுதியாச்சா? அடுத்து இந்த சைடு எப்படி எழுதணும் அப்படின்னா எயிட்டீன் இன்ட்டு ஒன் எயிட்டீனா என்ன பண்ணோம் அப்படின்னா eight six four two zero அப்படின்னு சொல்லி அப்படி எழுதிட்டே வர போகிறோம். Eight six four two zero. Again again வந்து இதை ரிப்பீட் பண்ணுங்க. அப்போ எட்டு ஆறு நாலு ரெண்டு ஜீரோ, அவ்வளோதான். நமக்கு ஈஸியாக எயிட்டீன்த் டேபிள் எழுதிட்டோம். நிறைய பேர்த்துக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரிக்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம், ஒரு ஒரு டேபிளும் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து ட்ரிக்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம மனப்பாடம் பண்ணி மறந்து போயிட்டா கூட இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட் நம்பர் எழுதணும், அதுக்கப்புறம் ஈவன் நம்பர் எழுதணும், அப்புறம் eight six four two zero eight six four two zero இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணி எழுதிட்டோம் அப்படின்னா எயிட்டீன்த் டேபிள் ரெடி. இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய டேபிள்ஸ்க்கு வந்து ட்ரிக்ஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.